திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தரருளின ஊழியங்கள். திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தரருளின ஊழியங்கள். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே, துதி உமக்கே.
சிறியவனை புழுதிலிருந்தும் எளியவனை குப்பையிலிருந்தும் எடுத்து உயர்த்தி ராஜாக்களோடும் பிரபுக்களோடும் பந்திருக்க செய்கிற அருமை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இந்த சத்தத்தை கேட்கின்ற அனைத்து தேவனுடைய பிள்ளைகளுக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்தல்கள். நீங்கள் கோடா கோடியை பெருகுவீர்களாக, உங்களுடைய பிள்ளைகள் கோடா கோடியை பெருகுவார்களாக என்று வாழ்த்துகின்றேன், ஆசீர்வதிக்கின்றேன். பிரியத்துக்குரியவர்களே, ஒவ்வொரு நாளும் நாம் ஜனங்களை தேடி செல்கிறோம். ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஜனங்களை தேடி செல்கிறோம். எப்படியாவது கர்த்தருடைய ஊழியத்தை செய்ய வேண்டும் என்கிற அந்த பாரம் நம்மை நெருக்கி கொண்டே இருக்கின்றது. கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார், எல்லா கிருபைகளையும் கொடுத்திருக்கிறார். ஆனால் கூட நம்ம அரண்மனையில் வாழ விரும்பாதபடிக்கு ஜனங்களோடு சென்று பாடுகளை அனுபவிக்க வேண்டும், விடுவிக்க வேண்டும் என்கிற தரிசனத்தோடு கூட நாம் போராடி வருகிறோம். வருகிற ஜன சனிக்கிழமை நாசரேத் தேவனுடைய மாளிகைக்கு காலை பத்து மணிக்கு நீங்கள் எல்லாரும் வர வேண்டும் என்று உங்களை அன்போடு அழைக்கின்றேன். அங்கே விடுதலை நாள் கூட்டம், அநேகர் அங்கே வந்து விடுதலை பெற்றிருக்கிறாங்க, நோயிலிருந்து, பேயிலிருந்து, சாபங்களிலிருந்து. நீங்களும் வந்து விடுதலை பெற வேண்டும் என்று உங்களை அன்போடு அழைக்கின்றோம். பிரியத்துக்குரியவர்களே, அங்கே நல்ல பாடல்கள், நல்ல இசை, நல்ல ஆராதனை. கூட்டத்தின் இறுதியிலே அநேக தேவனுடைய பிள்ளைகள் ஒன்று சேர்ந்து உங்களை விடுதலைக்காக நாங்கள் ஜெபிக்கின்றோம். ஒரு பக்கம் அருவேல் சேகர் ஐயா ஜெபஜாம்பவான், இன்னொரு பக்கம் உடைய ஊழியத்துடைய அன்பு சகோதரன் ஜோசப் அண்ணன் அவர்கள் என்று நாங்கள் உங்களுக்காக ஜெபிப்போம் என்று உறுதி கூறுகின்றேன். கூட்டத்தின் இறுதியிலே நீங்கள் பசியாய் போகாதபடி உங்களுக்காக நல்ல உணவுகள் காத்திருக்கின்றன, அதையும் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். தேவனுடைய மாளிகைக்குள்ளாவே இருக்கிற அடைக்கலான் குருவி எனப்பட்ட நம்முடைய முதியோர் இல்லம் மிக சிறப்பாக நடந்து வருகிறது. கர்த்தருக்கு சோத்திரம். உங்களுடைய ஆதரவிற்காக நன்றி. அங்கே இப்பொழுது கட்டட பணிகள் நடக்கிறது, இந்த டாய்லெட் கட்டுமான பணிகள். அதுக்காக பாரத்தோடு ஜெபியுங்கள். ரெண்டு லட்சம் ரூபாய் நமக்கு தேவைப்படுகிறது. இப்பொழுது அந்த பணிகள் நின்று கிடக்கிறது. அதை கெட்டி முடிக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. பிரியத்துக்குரியவர்களே, அது மாத்திரமல்ல, அங்கே தங்குவதற்கு அநேக முதியவர்கள் நமக்கு தேவை. எக்கச்சக்கமாக இடம் இருக்குது, எல்லா வசதியும் இருக்குது. மூன்று வேளையும் மிக சிறப்பான விதவிதமான உணவுகள் அவர்களுக்கு பரிமாறப்படுகின்றன. அது மாத்திரமல்ல, கனம்பெற்ற குருவானவர்கள், வரமிக்க ஊழியக்காரர்கள் வந்து தினந்தோறும் அவர்களுக்காக சிறப்பு ஜெபத்தை நடத்தி வராங்க. நீங்களும் வந்து ஆசீர்வதிக்கப்படும்படியாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
உங்கள் வீடுகளிலே திருமண நாட்கள், குழந்தை குழந்தைகளுக்கு பிறந்த நாட்கள், பெரியவருடைய நினைவு நாட்கள் வரும் என்றால் நீங்கள் அங்கே இருக்கிற முதியவர்களுக்கு உணவளிக்கலாம் என்பதை மகிழ்ச்சியோடு கூட தெரிவித்துக் கொள்கிறேன். பிரியத்துக்குரியவர்கள், இந்த நாளில் நம்முடைய பிரயோஜனத்திற்காக யோசுவா ஆறாவது அதிகாரம் மூன்றாவது வசனம் முதல், யுத்த புருஷராகிய நீங்கள் அனைவரும் பட்டணத்தை சூழ்ந்து ஒரு தரம் சுற்றி வாருங்கள். இப்படி ஆறு நாள் செய்ய கடவீர்கள். ஏழு ஆசாரியர்கள் பெட்டிக்கு முன்பாக ஏழு கொம்பு எக்காளங்களை பிடித்து கொண்டு போக வேண்டும். ஏழாம் நாளிலே பட்டணத்தை ஏழு தரம் சுற்றி வர கடவீர்கள். ஆசாரியர்கள் எக்காளங்களை ஊத வேண்டும். பார்த்தீங்களா? ஆண்டவர் அங்கே அவர்களுக்கு ஒரு கட்டளை கொடுக்கின்றார். ஏழு நாட்களை அவர் நியமிக்கின்றார். ஏழு என்கிற அந்த வார்த்தை பைபிளில் எப்பொழுதும் புனிதமானதாக இருக்கிறது. ஆண்டவர் ஆதியில உலகத்தை சிருஷ்டித்த பொழுது ஏழு நாட்களைத்தான் அவர் படைத்தார். இங்கேயும் கூட ஏழு நாட்களிலே உங்களுக்கு ஒரு அதிசயத்தை செய்வேன், எரிகோவை வீழ்த்துவேன் என்று சொல்லி அவர்களுக்கு ஏழு என்கிற நாட்களை நியமித்தார் என்று நாம் காண்கின்றோம். ஏழு நாட்களும் நீங்கள் எரிகோ மதிலை சுற்றி வர வேண்டும். மிகப்பெரிய நாடு அந்த எரிகோ, நீண்ட தூரம் இருக்கும். அதை சுற்றி சுற்றி நீங்கள் வர வேண்டும். ஏழு நாட்கள் ஒரு தடவை சுற்றி சுற்றி வரணும்னு சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். அப்படி சுற்றி வரும்பொழுது எக்காலத்தை பிடித்து கொண்டு ஏழு ஆசாரிகள் முன்பாக போகணும். ஒருவரும் பேசக்கூடாது, அமைதியாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார். இதை பல காலங்களாக நான் வாசிக்கிற பொழுதெல்லாம் பரவசம் அடைவேன். லட்ச லட்சம் இஸ்ரவேல் வீரர்கள் எரிகோவை சூழ்ந்து வரும்பொழுது, சுற்றி வரும்பொழுது கர்த்தர் அவர்கள் கொடுத்த ஒரே ஒரு கட்டளை, மௌனமாக இரு, அமைதியாக இரு, பேசாதே, வெறும் வார்த்தைகளாலே அளப்பாதே, உலக கதைகளை பேசாதே, உன் குடும்ப கதைகளை பேசாதே, உன் கவலைகளை சொல்லாதே, உன் சாதனைகளை சொல்லாதே, உன் பழம் பெருமைகளை நீ பேசாதே, தேவையற்ற காரியங்களை தலையிடாதே, நீ அமைதியாக வா, ஒருமனப்பட்டு வா, என்னை குறித்து சிந்தித்து வா. எப்படியாவது இந்த எரிகோ மதிலை பிடிக்க வேண்டும், அதற்குத்தான் நம்மை ஆண்டவர் அழைத்து கொண்டு வந்திருக்கிறார் என்று அதை மாத்திரம் நீ சிந்தித்து வா, உன் வாய்க்கு நீ ஒரு பூட்டு போடு என்று ஆண்டவர் கட்டளையிட்டு அவர்களை சுற்றி வரும்படியாக செய்கின்றார். ஆசிரியராக இருக்கிறதுனால என்னுடைய முக்கியமான பணி என்னென்னா, மாணவர்களை பார்த்த உடனே, ஏய் நீ அமைதியா இரு, கீப் குவைட், வாயை மூடு, அமைதியா இரு, அமைதியா இரு. எந்த ஆசிரியரும் கிளாஸுக்கு போனோன்னா சொல்கிற முதல் காரியம் அதான். ஏன்னா மாணவர்கள் பேசிக்கிட்டே இருப்பாங்க. மாணவர்களுக்கு பிடித்ததே பேசுகிறது தான். மரத்துக்கீழே உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க, கேன்டீனுக்கு முன்னால் நின்று பேசிகிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு சே சே சேப்பல் வந்தாலும் அங்கேயும் பேசணும்னு சொல்லி நினைப்பேன், எங்கேனாலும் பேசணும்னு நினைப்பாங்க. அவருடைய வாயை மூடவே முடியாது. அவங்க பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னா பாடத்தை நடத்த முடியாது. அவங்க பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னா கவனம் சிதைந்து விடும். அவர் பேசிகிட்டு இருப்பாங்கன்னா பார்க்க பார்க்க எல்லாரும் நம்மளும் பேசலாம் முழுக்குன்னு சொல்லி ஏனைய மாணவர்களும் பேச ஆரம்பிப்பாங்க. அதனால் போனோடனே ஆசிரியர் வாயை மூடி ஏன் பேசுகிறேன் சத்தம் போடுவாங்க. பிரியத்துக்குரியவர்களே, ஆண்டவரும் இதைத்தான் செய்கிறார். அவர் ஒரு பேராசிரியராக நம்முடைய ஆண்டவர் இருக்கிறார். எல்லாரும் வாயை மூடிட்டு நீங்கள் சுற்றி வாங்கன்னு சொல்லி அவர் கட்டளை கொடுக்கிறார்.
இன்னைக்கு அநேக ஜனங்கள் இதை போல தேவையில்லாத வார்த்தைகளை பேசுவதை வழக்கமாக வைத்திருக்கிறார்கள். அப்படி பேசாத மகனே, உன் வாயை மூடுன்னு சொல்லி ஆண்டவர் சொல்றார். வம்பு அளக்கிற மக்கள், பிறருடைய வாழ்க்கை குறித்து அந்தரங்கங்களை குறித்து பேசி பேசி மகிழ்கின்ற மக்கள், பக்கத்து வீட்டுக்காரர்களை குறித்து ஏளனமாக பேசுகிற மக்கள், வாழ்க்கையில் நொடிந்து போனவர்களை, வியாதிப்பட்ட பிள்ளை குறித்து சிரிக்கிற மக்கள், அவன் ஏதோ பாவம் செஞ்சிருப்பான் அதனால தான் கர்த்தர் அவனை அடித்தார் என்று சொல்லி சொல்லுகிற மக்கள், பிறருடைய வாழ்க்கையை குறித்து பேசுவது அவர்களுக்கு மைசூர் பாக்கு சாப்பிடுவது போல இருக்கிறது, அல்வா சாப்பிடுவது போல இருக்கிறது. அப்படியே பேசி பேசி தங்கள் வாழ்க்கையை கடத்தி செல்கிற மக்கள் எத்தனை பேர் இந்த பூமியில் இருப்பதை பார்க்கிறோம், வேதனைப்படுகிறோம். தங்களை குறித்தே அவர்களுக்கு சிந்தனை கிடையாது. எப்போ பார்த்தாலும் பிறரை குறித்தே பேசிகிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் நன்கு அறிந்திருக்கிற ஆண்டவர், மகனே மகளே, நீ ஏதோ ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்க வேண்டும் என்று இன்றைக்கு இந்த செய்தியை நீ கேட்டுக்கொண்டிருக்கிறாய். ஒரு விடுதலை வேண்டும் என்று நீ இந்த செய்தியை கேட்கின்றாய். ஒரு எதிர்பார்ப்போடு இந்த செய்தியை நீ கேட்கின்றாய். நீ செய்ய வேண்டிய முதலாவது காரியம், உனக்கு நான் நன்மை தர வேண்டும் என்றால், உன்னை நான் ஆசீர்வதிக்க வேண்டும் என்றால், உனக்கு முன்பதாக எரிகோ போல மதில் போல மிக பெரிதாய் நிற்கிற இந்த தடைகளை நான் உடைத்து உனக்கு வழி ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்றால், முதலாவது நீ மௌனமாக இரு, தேவையில்லாத காரியங்களை நீ பேசாதே என்று நமக்கு ஆணையிடுகின்றவராக இருக்கின்றார். தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற நாம் நம்முடைய இஷ்டப்படி பேச முடியாது. நாவிற்கு அதிகாரம் இருக்கிறது, ஆண்டவர் கொடுத்திருக்கிறார் என்பதில் சந்தேகம் இல்லை. அதற்காக நம்ம இஷ்டப்படியெல்லாம் பிறரை குறித்து பேச முடியாது, கெட்ட வார்த்தைகளை பேச முடியாது, பிறரை தூஷிக்க முடியாது, ஊழியக்காரர்களை இஷ்டத்துக்கு பேச முடியாது. அப்படி நாக்கை நாம் அடக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் பைபிளில் பல இடங்களிலே நமக்கு கட்டளை கொடுத்திருக்கின்றார். பார்ப்பதற்கு நல்ல நன்றாக இருப்பவர்கள், அமைதியாக தோற்றம் அளிக்கிறவர்கள், படித்தவர்கள், வேலை பார்ப்பவர்கள் என்று நான் நினைக்கின்றோம். மெயின் மக்கள் என்று சொல்ல அவர்கள் கூட வாயை வைத்து எப்பொழுதும் கேவலமாக பிறரை பேசுவதை காண்கிறோம். உலக கதைகளையே பேசி பேசி இன்பம் காண்கிறவர்கள், அரசியலையே பேசி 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 நேரத்தை செலவழிக்கின்றவர்கள், சினிமாக்களை குறித்து பேசி, டிவி சீரியல்களை குறித்து பேசி நேரத்தை வீணடிக்கிறவர்கள் நிறைய பேர் உண்டு. இப்படியெல்லாம் நீ பேசிக்கொண்டு எரிகோ விழுந்துவிடும் என்று நினைக்காதே, பிரச்சனை தீர்ந்துவிடும் என்று நினைக்காதே, உன் வாயின் வார்த்தைகள் தாறுமாறாக இருக்கும் பொழுது நான் உன்னோடு பிரயாணிப்பேன் என்று நினைத்தாதே. அதாவது உன் வாயிலே நீ மௌனத்தை கடைபிடிக்க வேண்டும், அமைதி நீ கண்டுபிடிக்க கடைபிடிக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். கர்த்தர்ட்ட நம்ம வந்துட்டோம் அப்படின்னா ஜெபத்துக்கு நம்ம வாயை திறக்கலாம். எவ்வளவு நேரம் வேண்டுமென்னாலும் ஜெபம் பண்ணலாம், எவ்வளவு சத்தமாக வேண்டுமென்னாலும் ஜெபம் பண்ணலாம். ஏனென்றால் நம்முடைய ஆண்டவர் பலத்த சத்தத்தோடு ஜெபித்தார் என்று பைபிள் சொல்லுது. அந்த கெத்செமனேயிலே கல்வாரிக்கு போவதற்கு முன்பதாக நம்முடைய ஆண்டவர் பலத்த சத்தத்தோடு வியாகுலத்தோடு, பிதாவே உமக்கு எல்லாம் கூடும், இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடும் என்றால் அது நீங்கட்டும் என்று பலத்த சத்தத்தோடு வியாகுலத்தோடு ஜெபித்தார். இரத்த நாளங்கள் வெடித்து வியாறு வேர்வை இரத்தமாய் பீறிட்டது என்று நாம் காண்கின்றோம். ஆண்டவர் பலத்த சத்தத்தோடு தன் பிதாவிடத்துல பேசினார். நாமும் கூட நம்முடைய வாழ்க்கையிலே எப்பொழுதும் பலத்த சத்தத்தோடு கூட ஜெபிக்க நாம் பழக வேண்டும். ஆண்டவர்கிட்ட மணிக்கணக்காக பேச நம்முடைய நாக்கை நாம் பழக்க வைக்க வேண்டும். என்னால் உறுதியாய் சொல்ல முடியும், நான் எந்த மனுஷன்ட்ட பேசுறதை விட ஆண்டவர்கிட்ட அதிகமாக நான் பேசியிருக்கிறேன் என்று சொல்லி என்னால் உறுதியாக சொல்ல முடியும், தைரியமாக சொல்ல முடியும். மனிதனிடத்தில் அஞ்சு நிமிஷம் பேசின பிறகு, பத்து நிமிடம் பேசின பிறகு இது என்ன பேச இருக்கிறது என்று தோன்றுகிறது. ஆனால் ஆண்டவர்கிட்ட எவ்வளவு நேரம் பேசினாலும் எனக்கு சோர்வு வருவதே இல்லை. அப்படியாக ஆண்டவர் என்னை பழக்க வைத்திருக்கிறார். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். ஜனங்களே, சுற்றி வாருங்கள், பிரச்சனையை சுற்றி வாருங்க, எரிகோவை சுற்றி வாருங்க, என்னையே நினைச்சிட்டு வாங்க, தேவையில்லாமல் பேசாதீங்க, வீண் கதைகளை பேசாதீங்கன்னு ஆண்டவர் தெளிவாக அவர்கள் கட்டளையிட்டார். நமக்கும் கூட அப்படியே அவர் கட்டளையிடுகிறார். அமைதியாக இருந்து சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். குடும்பத்தில் தேவையான காரியங்களுக்கு பேச வேண்டும், தேவையான காரியங்களை ஷேர் பண்ணணும். நண்பர்கள் மத்தியிலே தகுதியான காரியங்களை மாத்திரம் நாம் பேச வேண்டும். வாலிப மகனே, வாலிப மகளே, வாலிப வயதில் தகுதியான காரியங்களை மாத்திரம் நீ பேச வேண்டும். உதடுகளின் கனியாக சோத்திர பலிகள் ஆண்டவருக்கு மாத்திரமே என்பதை மறந்து விடாது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். பிரியத்துக்குரியவர்கள், கர்த்தர் இந்த நாளில் நம்மோடு பேசுகிறார், நம்மோடு இடைபடுகிறார். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்க விரும்புகின்றார். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக நாம் மௌனமாக இருக்க வேண்டும். அதில் மாற்றுக்கிறது கிடையவே கிடையாது. நாம் மௌனமாக இருந்தால்தான், தேவையற்ற காரியங்களை பேசாமல் இருந்தால்தான், நம்முடைய வாயை ஆண்டவர் துதிப்பதற்கு மாத்திரம் பயன்படுத்தினால்தான் நாம் வெற்றி பெற முடியும் என்பதை ஆண்டவர் முதலாவது நமக்கு தெரிவிக்கின்றார். பாருங்கள், யோசுவா ஆறாம் அதிகாரம் நாலாவது வசனத்தின் பின்பகுதி. ஏழாம் நாளிலே பட்டணத்தை ஏழு தினம் சுற்றி வர கடவர்கள், ஆசாரிகள் எக்காலங்களை ஊத வேண்டும். டெய்லி ஒரு தடவை சுற்றி வாங்க எரிகோவை, ஆனால் ஏழாம் நாள் ஏழு தடவை சுற்றி வரும். எனக்கு ஆச்சரியமாக இருந்தது, ஒரு தடவை சுற்றி வர்றதுக்குள்ளே வேர்த்து விறுவிறுத்திருக்கும், ஆஹா சொல்லி இழைச்சிருக்கும் ரொம்ப தூரம். ஆனால் ஏழு தடவை நீ சுற்றி வா. எதுக்கு ஏழு தடவை சுற்றி வரணும்? ஏழு தடவை சுற்றி வர்றதுக்குள்ளே போதும் போதும் ஆயிருக்கும் அவங்களுக்கு. அப்பொழுதுதான் அந்த வெற்றி எவ்வளவு கடினமானது என்பதை அவர்கள் புரிந்து கொள்வார்கள். ஒரு தடவை சுற்றி வந்து விடுதலை கிடைச்சிருச்சுன்னா, எரிகோ விழுந்துருச்சுன்னா அது எளிதாக அவர்களுக்கு கிடைத்திருக்கும், சுலுவாக கிடைத்திருக்கும். இப்படிதான் கிடைக்கும் பொழுதுன்னு அவங்க நினைச்சிருப்பாங்க. They should have taken the things granted. இல்லை இல்லை, சுற்றி வர வேண்டும். அப்பொழுதுதான் அங்கே வெற்றி அவர்களுக்கு கிடைக்கும் என்பதை அவர் அறிந்திருந்தார். பிரியத்துக்குரியவர்கள், இந்த அருமையான நாளிலும் கூட ஆண்டவர் என்னோடும் உங்களோடும் பேசுகின்றவராக அவர் இருக்கின்றார். நாம் நம்முடைய வாழ்க்கையில சில நேரங்களில் கடினமான பாதையிலே நாம் பிரயாணிக்கிற பொழுது, நாம் ஏதோ ஒன்றை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆண்டவரின் பின்பாக வந்து அவர் நம்மை கடினமான பாதையில் நடத்துகின்ற பொழுது, வெகு காலமாக காத்திருக்க வைக்கின்ற பொழுது, இதை போல அலைச்சல்களை அனுமதிக்கின்ற பொழுது, நம்முடைய ஆண்டவர் நமக்கு தர இருப்பது பெரிதானது என்பதை நாம் புரிந்து கொள்கின்றோம். எவ்வளவு விலையேற பெற்றது என்று சொல்லி நாம் புரிந்து கொள்ளணும். அன்னைக்கு எங்கள் அம்மா என்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது சொன்னாங்க, ஒரு ஆள் பணத்தெல்லாம் ரொம்ப அனாவசியமாக செலவழிக்கின்றார், வீணான காரியங்களுக்கு செலவழிக்கின்றார், மதுபானங்கள் வா வாங்குவதற்கு பணத்தை கொடுக்காரு, அரசியல் நிறைய செலவழிக்கார், பணத்தில் ரொம்ப போடுறார் அப்படின்னு சொன்னோன்னு அம்மா சொன்னால், கஷ்டப்பட்டவன் சம்பாதிச்சிருக்க மாட்டார், அதனால தான் அவர் இஷ்டத்துக்கு பணத்தை செலவழிக்கார். கஷ்டப்பட்டு அவர் சம்பாதிச்சிருப்பார்னா பணத்துடைய அருமை அவருக்கு தெரியும் என்று சொல்லி சொன்னார். எதுவும் எளிதிலே கிடைத்து விட்டால் நமக்கு அதனுடைய மதிப்பு தெரியாமலே போய்விடும். அதை ஆண்டவரும் அறிந்திருக்கின்றார். எளிதிலே பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்கள் நிலைத்திருப்பதில்லை. அது எவ்வளவு விரைவாக வந்ததோ அவ்வளவு விரைவாக நம்மை விட்டு போய்விடுகின்றது. ஆனால் காத்திருந்து ஒன்றை நாம் பெற்றுக்கொள்கிற பொழுது அதனுடைய அருமை நமக்கு தெரிந்திருக்கிறது. அந்த அந்த அருமை நமக்கு தெரிந்திருக்கிறபடியினாலே நாம் அதை பத்திரமாக கண்மணியை போல பாதுகாக்கிறோம். சில வருஷங்களுக்கு முன்னால் ஒரு பையனை ஒரு ஐயா கொண்டு வந்திருந்தாங்க. அவங்க சொந்தக்கார பையன், பேரப்பிள்ளை மாதிரி இருந்தான். தொடு தொடுன்னு ஓடிக்கிட்டே இருந்தான், யாருக்கும் கீழ்ப்படியாமலே இருந்தான். அப்போது என்ன அந்த பையன் எப்படி இருக்கான்னு சொல்லி கேட்டேன். அப்போ அவங்க சொன்னாங்க, இவங்க அப்பா அம்மா வெளியூரில் இருக்காங்க, ரொம்ப வருஷத்துக்கு பிறகு பிறந்த குழந்தை. ஒருக்கா அவன் வந்து ஈக்கு அடுக்கி வச்சுருந்த மருந்து எடுத்து குடிச்சிட்டான், ரொம்ப சீரியஸ் ஆகிட்டான், எப்படியோ பிழைச்சிக்கிட்டான். அவங்க அம்மா அப்பா ரொம்ப பயந்துட்டாங்க, எத்தனையோ வருஷத்துக்கு அப்புறமா கிடைச்ச குழந்தை செத்து போயிடுவான்னு ரொம்ப பயந்துட்டாங்க. அப்புறம் அவன் பிழைச்சதுலேருந்து அவனை கண்டிக்கவே மாட்டாங்க, அவனை ரொம்ப அன்பாக வச்சுக்கிறாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. இருக்கிறது ஒரே பிள்ளை, ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் பிறந்திருக்கான்னு அவ்வளவு கேர், அவ்வளவு பாசம். நிறைய பேருக்கு குழந்தை உடனே பிறந்த உடனே அவங்களுக்கு அதனுடைய அருமையே தெரியாமல் போயிடுது. ஆனால் இவங்க ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா அந்த குழந்தையை பெற்றதுனால கண்மணியை போல பாதுகாக்கிறாங்க. வேலை ரொம்ப வருஷத்துக்கு பிறகு கிடைச்ச பிறகுதான் அந்த வேலையுடைய அருமை அவர்களுக்கு தெரிகிறது. ரீத்துக்குரிய எத்தனையோ பேர்கள் இன்னைக்கு காத்திருக்கிற பொழுது, பெற்றுக்கொள்ளாமல் இருக்கிற பொழுது கர்த்தர் நமக்கு எவ்வளவு நன்மைகளை கொடுத்திருக்கிறார். அந்த அருமையை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். You should never take anything for granted. ஒருத்தர் உதவி செய்யார்னா அவருடைய வேலை போலுக்கு, கடமை போலுக்கு அப்படின்னு நினைக்கவே கூடாது. அவர்களுக்கு எவ்வளவோ தேவைகள் உண்டு, அது மத்தியில் எனக்கு செய்கின்றார்களே, கர்த்தர் அவர்களை ஆசீர்வதிக்கணும் சொல்லி அவர்களுக்காக ஜெபிக்கணும். நாம் அவர்களுக்காக ம பரிதவிக்கணும், அவர்களுக்காக ஜெபிக்கணும், அவர்களை மரியாதை செய்ய வேண்டும். ஐயா எனக்கு உதவி செய்கிறீங்களேன்னு சொன்ன ஒரு கவலம் அன்னம் கொடுத்தால் கூட, ஒரு கை சாப்பாடு கொடுத்தால் கூட நாம் அவர்களுக்கு வாழ்நாள் பரியந்த உண்மையாக இருக்கணும். அந்த சாப்பாடு நம்முடைய உடம்புல இருக்கு, அது ரத்தம் நம்முடைய உடம்புல இருக்கு. எனக்கு நீங்கள் சாப்பாடு கொடுத்தீங்க, என்னை போஷிச்சிங்க என்று சொல்லி நாம் அவர்களுக்கு உண்மையாய் காணப்பட வேண்டும். இவனுக்கு எங்கே இருந்தோ வருது, அவன் நமக்கு தாரான், அவ்வளோதான் சொல்லிட்டு நிறைய பேர் இந்த ஊழியத்தில் என்னை குறித்து நினைத்தார். இவனுக்கு எங்கேயோ இருந்து வருது போலுக்கு, அதை எடுத்து கொடுக்குறான் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ கொடுத்தாலும் அவர்களுக்கு திருப்தி இல்லை. ஏன் கொஞ்சம் இவன் தாரேன்னு சொல்லி என் மேலே கோவப்பட்டாங்க. எத்தனை பேருக்கு இவர் கொடுக்கின்றார், எங்கெல்லாமோ போய் ஓடி ஓடி உழைத்து கொடுக்கின்றாரே, ஐயோ பாவம்னு சொல்லி அவர்கள் நினைக்கவில்லை. அது எனக்கு அதிக வருத்தத்தை கொடுத்தது.
நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய பிள்ளைகளாக இருக்கட்டும், தகப்பனாக இருக்கட்டும், தாயாக இருக்கட்டும், யாராய் வேண்டுமென்றால் இருக்கட்டும், நமக்கு கொடுக்கிற பொழுது நம்முடைய உள்ள நன்றியினால் நிறைய வேண்டும். We should not take that thing. We should not take that favor as granted. அப்படிதான் போலுக்கு தருவாங்க போலுக்கு, இதை அவனுடைய வேலை போலுக்கு அப்படின்ற ஒரு பொழுதும் நான் நினைக்கக்கூடாது என்று நம்முடைய ஆண்டவர் நமக்கு நினைவூட்டுகின்றார். யார் எந்த நன்மைகளை கொடுத்தாலும் மறவாதிருங்கள் அப்படின்னு சொல்லி வே வாங்க வாங்கிட்டு போகாதீங்க. Thank you brother, thanks brother, thanks sister, ரொம்ப நன்றிம்மா, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், நல்ல சாப்பாடு கொடுத்துருக்கிறீங்க, நல்ல உதவி செஞ்சிருக்கிறீங்க, நன்றி என்று சொல்லி சொல்லுங்கள். அப்பொழுது அவருடைய உள்ளம் சந்தோஷப்படும். அவர்களை நன்றியோடு பாருங்கள், உங்களுக்கு உதவி செய்பவர்கள் நன்றியோடு பாருங்கள். அந்த பிரதர் தானே டெய்லி நமக்கு மெசேஜ் கொடுக்குறாரு, நம்ம வாழ்க்கைக்கு ஏற்ற தேவையான காரியங்களை அவர் தானே ப்ரேயர் பண்ணுறாரு, அவர் ஜோமனி வாங்கி தரார். அந்த ஊழியக்காரனை நீங்கள் கனத்தோடு பாருங்கள், மரியாதையோடு பாருங்கள், முடிந்த அளவுக்கு அவர்களை தாங்குங்கள். அவர்களை பார்க்கின்ற பொழுதே ஒரு அன்போடு பாருங்கள். இதுதான் செய்ய வேண்டிய காரியம் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நல்ல வேலையில் இருக்கலாம், நிறைய செய்ய நிறைய சம்பாதிக்கலாம், இது உங்கள் அம்மா அப்பா உங்களுக்கு போட்ட பிச்சை என்பதை மறந்து விடாதிருங்க. அவங்க எவ்வளோ கண்ணீர் வடித்து உழைத்து தியாகம் செய்து படிக்க வைத்தார்கள். தாங்கள் சாப்பிடாமல் கிடந்து வயிற்றை கட்டி வாயை கட்டி உங்களை சாப்பிட வைத்தார்கள். அதனால தான் அவருடைய தியாகம்தான் இன்றைக்கு உங்களை இவ்வளோ உயரத்தில் கொண்டு போய் வைத்திருக்கிறது. அதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது என்று உங்களை அன்போடு கூட நான் கேட்டுக்கொள்கிறேன். அம்மா அப்பா செஞ்ச உதவியெல்லாம் don't take that things for granted. அவங்க என்ன அப்படி தான் செய்வாங்க போலுக்கு, அம்மா அப்பானா இப்படி தான் செய்யணும் போலுக்குன்னு நினச்சிக்கிடாதீங்க. அவர்கள் வயதாகும் பொழுது அவர்கள் தடுமாற விடாதீங்க. வியாதிப்படும் பொழுது உங்களை தேடும் பொழுது பக்கத்தில் இருங்க. அப்பொழுது மென்மேலும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லவே இல்லை. பிரியத்துக்குரியவர்களை பாருங்கள். சுற்றி வார கடவர்கள் ஆசாரிகள் எக்காலங்களை ஊத வேண்டும். அவர்கள் அந்த கொம்புகளை நெடுந்தோடி இடும் பொழுது நீங்கள் எக்கால சத்தத்தை கேட்கும் பொழுது ஜனங்கள் எல்லாரும் மகா ஆரவாரத்தோடு ஆர்ப்பரிக்க கடவீர்கள். அப்பொழுது பட்டணத்தின் அலங்கம் இடிந்துவிடும். ஆசாரியர்கள் வேணும், ஊழியக்காரங்க வேணும். அவங்க தான் எக்காலத்தை ஊதி ஆரம்பிக்கணும். எதுக்குங்க ஊழியக்காரன் இன்னைக்கு? எதுக்கு ஐயர்வாள் வரணும்? எதுக்கு ஊழியக்காரனை கூப்பிடணும்? நிறைய பேர் கேட்குறேன், நாமளே ஜோமிட்டு போவோம். இல்லை இல்லை, ஆசாரியர்கள் தான் எக்காலத்தை ஊத வேண்டும். ஆசாரியர்கள் தான் முன்னால் போகணும். ஆசாரியர்கள் தான் எப்பொழுது நாம் ஆண்டவரை துதிக்க வேண்டும்ங்கிற சத்தத்தை கொடுக்கணும். வேற யாரும் கொடுக்க முடியாது. ஆண்டவர் அதற்கென்றவர்களை பிரதிஷ்டை செய்து வைத்திருக்கிறார், ஆசாரியர்கள், லேவியர்கள் என்று சொல்லி. நாம் ஒருபொழுது மறந்துவிடக்கூடாது. ஊழியக்காரர்கள் என்றாலே கனமானவர்கள். அவர்கள்தான் வீட்டிலே ஜெபித்து அந்த வீட்டில் நாம் குடியிருக்க வேண்டும். அவர்கள் தான் அதை பிரதிஷ்டை செய்ய வேண்டும். அவர்கள் தான் நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்க வேண்டும். அவர்கள் தான் நம்முடைய வியாபாரம் செய்கின்ற இடத்தை, பிசினஸ் பண்ற இடத்தை அவர்கள் தான் வந்து ஆசீர்வதிக்க வேண்டும். அவர்களுடைய ஆசீர்வாதம் மிக முக்கியமானது. ஆண்டவர் அவர்களுக்குத்தான் சில கிருபைகளை கொடுத்திருக்கிறார். ஆசாரியர்கள் வர வேண்டும், அந்த எக்காலத்தை ஊத வேண்டும், ஆண்டவரை துதிக்க வேண்டும். ஆசாரியர்கள் ஆண்டவரை நோக்கி பார்த்து ஜெபிக்க வேண்டும். உங்கள் வீட்டில் நின்று ஜெபிக்க வேண்டும்.
இதை நீங்கள் தயவு செய்து மறக்கக்கூடாது. சின்ன பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணாலும் ஊழியக்காரனை கூட்டு போங்க. சின்னதாக ஒரு ஜாமான் வாங்கினா கூட ஊழியக்காரன்ட்ட காமிச்சு ஜெபம் பண்ணுங்க. புதுசாக பைக் வாங்கியிருக்கிறீங்க, புதுசாக வீடு கட்டியிருக்கிறீங்க, புதுசாக ஏதோ ஒரு பொருளை வாங்கியிருக்கீங்கன்னா ஊழியக்காரன்ட்ட சொல்லி ஜெபம் பண்ண சொல்லுங்க. அப்பொழுது கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். பிரியத்துக்குரியவர்களே, அது மாத்திரமல்ல, எக்கால துணியின் சத்தத்தை கேட்டவுடனே ஜனங்கள் எல்லாரும் லட்சக்கணக்கில் இருக்காங்க. இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரும் ஆண்டவரை சோத்திரியுங்கள் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். துதியுங்கள், ஆரவாரம் இடுங்கள். அப்போ அந்த அந்த துதிக்கு வல்லமை இருக்கும். அந்த எரிகோ மதில் இடிந்து விழும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். யாருடைய துதிக்கு யாருடைய ஆரவாரத்திற்கு வல்லமை உண்டு? அது நீங்க மறந்துடக்கூடாது. ஆறு நாள் யாரெல்லாம் மௌனமா இருந்துட்டு வந்தாங்களோ, உலக கதைகளை தேவையில்லாம பேசாம இருந்தாங்களோ, யாருடைய உதடுகள் எல்லாம் விருத்தசேதனம் பண்ணப்பட்டதாக பரிசுத்தமானதாக இருந்ததோ, அவர்கள் ஆரவாரிக்கிற பொழுது சத்தத்தினாலே எரிகோ மதில் இடிந்து விழும். ஒருத்தர் தேவையில்லாம பேசாம இருந்தாலே அவங்க ஜெபிக்கும் பொழுது ஜெபத்திற்கு அதிக வல்லமை இருக்கும். அவர்கள் துதிக்கிற பொழுது துதிக்கு வல்லமை அதிகமாக இருக்கும். அதை நீங்கள் மறக்கக்கூடாது. சும்மா நம்ம ஆண்டவர் துதிக்கிறதுனால ஆண்டவர் அற்புதம் செய்ய மாட்டார். உலகத்துல போய் உருண்டு புரண்டு வந்துட்டு தேவையில்லாம தேவையில்லை தேவையற்ற காரியங்களை பேசிவிட்டு, பிறரை குறித்து கேவலமாய் பேசிவிட்டு, ஊழியங்களை ஊழியக்காரர்களை குறித்து கேவலமாய் பேசிட்டு வந்துட்டு நம்ம ஆண்டவர் துதிச்சோம்னா ஒன்றும் நடக்காதுங்க. மௌனமாக யாரெல்லாம் இருக்காங்களோ, தேவையற்ற காரியங்களை பேசாதபடிக்கு கவனமாக இருக்காங்களோ, அவங்க ஜெபிக்கிற ஜெபத்திற்கு வல்லமை உண்டு. அவர்கள் எடுக்கிற ஆரவாரத்திற்கு வல்லமை உண்டு. எரிகோ மதில்கள் நடுங்கும், இடிந்து விழும், பிசாசுகள் நடுங்கும், அலறி ஓடும், வியாதிகள் ஓடும். இருக்க முடியாது. இந்த ஊழியக்காரன் ஜெபம் பண்ணிட்டான், ஐயா இந்த அம்மா ஜெபம் பண்ணிட்டாங்க, இந்த ஐயா ஜெபம் பண்ணிட்டாங்க, இனி நாங்கள் இருக்க முடியாது என்று ஓடும். எப்பொழுது? வாயை அடக்கி வைத்திருக்கிற பொழுது, தேவையற்ற காரியங்களை பேசாமல் இருக்கும் பொழுது நம்முடைய வார்த்தைகளுக்கு வல்லமை உண்டு. இயேசு பிசாசுகளை பார்த்து புறப்பட்டு போ என்று புறப்பட்டு போச்சு. சீசர்கள் புறப்பட்டு போ, நாங்கள் புறப்பட்டு போகல. காரணம் என்ன? இயேசு தேவையற்ற காரியங்களை பேசாமல் இருந்தார். அப்படி உதடுகள் விருத்த சேதனம் பண்ணப்பட்ட உதடுகளாக இருந்தது. சீசர்கள் எப்பொழுது பார்த்தாலும் சண்டை போட்டு கொண்டிருந்தார்கள். நீ பெரியவனா, நான் பெரியவனா, பரலோக ராஜ்யத்தில் யார் வலது பக்கம் ஆண்டவர் பக்கத்தில் உட்காரணும், இடது பக்கத்தில் ஆண்டவர் இடது பக்கத்தில் யார் உட்காரணும், சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. அதனால அவங்க பிசாசை பார்த்து போகணுன்னு பிசாசு போகலை. அந்த வார்த்தைக்கு வல்லமை இல்லை. இயேசு அப்படிப்பட்டவர் அல்ல. தேவையற்ற காரியங்களை பேசாதபடிக்கு தன்னை காத்து கொண்ட தேவன் அல்லவா? அதனால ஒரு வாயின் வார்த்தைகளுக்கு, உதடுகளிலிருந்து புறப்பட்ட வார்த்தைகளுக்கு வல்லமை இருந்தது. பிசாசுகள் நடுநடுங்கின, வியாதிகள் நடுநடுங்கின, ஓடி போயின. இதுவே ஏசப்பாவுடைய ஊழியத்துடைய ரகசியம். That is a secret of the success of our Lord Jesus Christ's ministry, and every word he uttered from his mouth, and it was thunderic, and in the thunder the demons trembled and ran away. The diseases, they fled and fled and never turned back. How it is? It's all because Jesus kept his lips pure.
Jesus spoke only the things necessary. He never spoke the unnecessary things. வாழ்விலே தேவையற்ற காரியங்களை பேசாமல் இருங்கள். தேவையற்ற காரியங்களை மாத்திரம் பேசுங்கள். தகுதியானவைகளை மாத்திரம் பேசுங்கள். அப்பொழுது உங்கள் உதடுகளிலிருந்து புறப்பட்டு வருகிற வார்த்தைகள் வல்லமை நிறைந்ததாக இருக்கும். மணிக்கணக்காக ஜெபியுங்கள். அப்பொழுது உங்கள் உதடுகளிலிருந்து புறப்பட்டு வருகிற வார்த்தைகளுக்கு வல்லமை உண்டு என்பதை உங்களுக்கு நான் நினைவூட்டும்படியாக விரும்புகிறேன். மகனே மகளே, ஆறு நாள் மௌனமாக இருந்து ஏழாவது நாள் நீ ஆர்ப்பரி, அப்பொழுது இந்த எரிகோ கோட்டை இடிந்து விழும் என்று ஆண்டவர் சொன்னார். அப்படி செய்ய முடியும் என்றால், உங்களால் மௌனமாக இருக்க முடியும் என்றால், தேவையற்ற காரியங்களை பேச முடியாமல் இருக்கும் என்றால், நிச்சயமாக எரிகோ மதில் இடிந்து விழும். நிச்சயமாய் உங்களை ஆசீர்வாதங்களை தடை செய்கிற தடைகள் இடிந்து விழும். ஆசீர்வாத தடைகள் விலகும். குழந்தை பெறுவதற்கான தடை நீங்கும். கவர்மெண்ட் ஜாப் கிடைப்பதற்கான தடை நீங்கும். சொந்த வீடு கிடைப்பதற்கான தடை நீங்கும். நீங்கள் சுதந்திரிப்பீர்கள். எப்பொழுது? உங்கள் உதடுகளை நீங்கள் காக்கின்ற பொழுது, தேவையற்ற காரியங்களை பேசாமல் இருக்கும் பொழுது ஆண்டவர் அப்படி செய்வார். உங்களுடைய ஆசீர்வாதங்களுக்காக நான் ஜெபிக்கும்படியாக நான் விரும்புகிறேன். கண்களை மூடுவீர்களா? அனுதினம் என்னை தேடிடுவாய், நான் அளித்திடும் பலனை பெற்றிடுவாய். அனுதினம் என்னை தேடிடுவாய், நான் அளித்திடும் பலனை பெற்றிடுவாய். அத்தி மரம் போல் செழித்திடுவாய், அத்தி மரம் போல் செழித்திடுவாய். நான் ஆசையாய் உன்ன கனி கொடுப்பாய், நான் ஆசையாய் உன்ன கனி கொடுப்பாய். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. நம்முடைய ஆண்டவர் நம்மை விட்டு விலக மாட்டார். அவர் நம்மை கைவிட மாட்டார். பயப்படாதீங்க. வியாதி கண்டு பயப்படாதீங்க. பிசாசை கண்டு பயப்படாதீங்க. இந்த தேவையை கண்டு பயப்படாதீங்க. இந்த பொல்லாத மனிதர்களை குறித்து பயப்படாதீங்க. உங்களுக்கு விரோதமாய் செய்யப்படுற செய்வினைகளை குறித்து பயப்படாதீங்க. உங்களை சூழ்ந்திருக்கிற பொல்லாத மனிதர்கள் உங்களை அப்படி பண்ணிடுவேன் இப்படி பண்ணிடுவேன் சொல்றதுனால பயப்படாதீங்க. வியாதி நகோரங்களை கண்டு பயப்படாதீங்க. தனிமையை கண்டு பயப்படாதீங்க. வியாதியை கண்டு விபத்தை கண்டு பயப்படாதீங்க. எந்த சூழ்நிலையிலும் உங்களுக்கு உதவி செய்ய ஆண்டவர் இயேசு போதுமானவர். எந்த நிலைமையிலும் உங்கள் வாழ்க்கையை தூக்கி எடுக்க அவர் போதுமானவர். உங்களை ஆசீர்வதிக்க அவர் வல்லமை படைத்தவராக இருக்கிறார். எவருக்கும் உதவி செய்ய அவராலே கூடும். எவரையும் மேன்மைப்படுத்தவும் மகிமைப்படுத்தவும் அவராலே கூடும். கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும். அதோடு அவர் வேதனை கூட்டார். ஐயோ எனக்கு யாரும் இல்லையே, ஐயோ நான் மேலே இருந்து கீழே விழுந்து விட்டேனே, ஐயோ என் வீடு போய்விட்டதே, தொழில் போய்விட்டதே, என் மரியாதை போய்விட்டதே, என் சுகம் போய்விட்டதே, ஐயோ என் புருஷன் போயிட்டானே, ஐயோ எங்கள் அம்மா போயிட்டாங்களே, அப்பா போயிட்டாங்களே, ஐயோ நான் தனிமையில வாழுகின்றேனே, சுகமாய் வாழ்ந்த நான் இன்றைக்கு நான் நெருப்பிலே போடப்பட்ட புழுவை போல தவித்துக் கொண்டிருக்கின்றேன். ஒருவரும் எனக்கு இல்லையே. நான் தொட்டதெல்லாம் தோல்வியாய் முடிகிறதே. எங்கு போனாலும் எனக்கு அவமானங்களே காத்திருக்கிறதே. என் அன்பான உள்ளத்தை பார்த்து எல்லாரும் அதை எக்ஸ்ப்ளாய்ட் பண்றாங்களே. துன்மார்க்கரும் கெட்ட வார்த்தை பேசும் ரவுடிகளுக்கும் இந்த பூமியில மரியாதை இருக்கிறது. பரிசுத்தமாய் பயபக்தியாய் வாழும் என்னை இந்த மக்கள் அவமதிக்கிறாங்களே. ஐயோ, எனக்கு வாழ விருப்பம் இல்லை. எப்பொழுது பார்த்தாலும் தற்கொலை செய்து கொள்ள வேண்டுங்கிற எண்ணம் வருகிறதே. ஐயோ, என் எதிர்காலத்தை குறித்து எனக்கு எப்பொழுது பார்த்தாலும் கலக்கமாக இருக்கிற, தேவையில்லாமல் சண்டை போடுறேன், தேவையில்லாமல் மன சமாதானத்தை குடும்பத்தில் கெடுக்கிறேன். ஐயோ, எப்போ பார்த்தாலும் எனக்கு உள்ளத்தில் நெகட்டிவ் தாட்ஸே வந்து கொண்டிருக்கிற, தூக்கமே எனக்கு வருவதில்லை. ஐயா, எப்போ பார்த்தாலும் என் வாழ்க்கையில இவனை கொலை செய்து விட வேண்டுங்கிற எண்ணம் வந்து கொண்டே இருக்கிறது. எனக்கா ஜெபியுங்கள்னு சொல்ற ஒவ்வொருவருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. பல வருடங்களை காத்திருக்கிற பிள்ளைகள் ஐயா, என் வாழ்க்கை எப்படியோ போயிருமோ, எப்படியோ அழிஞ்சு போயிருமோ அப்படின்னு சொல்லி கலங்கி இருக்கிற மக்கள், நம்பிக்கையற்று வாழுகிற பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யுங்க. மருத்துவமனையில் இருக்கிறவங்க, உயிருக்கு போராடிட்டு இருக்கிறவங்க, ஐசியூவில் இருக்க கடைசி நிமிஷத்தில் இருக்கிறவங்களுக்கு கூட ஒரு அற்புதத்தை செய்ய மாலை கூடும் ஐயா. நீண்ட காலமாய் காத்திருக்கிற பிள்ளைகள், ஐயோ நன்மை கிடைக்காதா என்று காத்திருக்கிற பிள்ளை, அற்புதம் செய்யுங்க. என் வாழ்க்கை நல்வழிப்படுத்துங்க, பரிசுத்தமாக்க. போதை, வாலிபத்தின் பாவங்கள், இச்சைகள், ஆண்டவரே தகப்பனே, கெட்ட நண்பர்கள், மொபைல் ஃபோனு, பைக் மேலே மோகம், தகப்பனே அப்படிப்பட்ட மக்களெல்லாம் விடுவி, வாலிபர்களை விடுவி, ரட்சியும், உணர்வுள்ள இருதயத்தை தாரும். வாலிப சமுதாயம் கெட்டு சீரழிந்து கொண்டிருக்கிறதப்பா, நீங்களே ஒரு சந்திங்கப்பா, பெரிய எழுப்புதலை தாருங்க. வயதானவர்களை விழுந்து விடாதபடி காத்துக்கொள்ளுங்க. ஆண்டவரே, கடன் பாரங்களை சிக்கி தவிக்கிற பிள்ளைகள், போராடிட்டு இருக்கிற பிள்ளைகளுக்கு விடுதலை தந்து அவருடைய பாத்திரம் நிரம்பி வழிகிற பாத்திரமாக மாற்றும். அநேகர் கொடுக்கிறவர்களை அவளை மாற்றுங்க. உலகம் முழுக்க அத்தனை நாடுகளை ஆசீர்வதிங்க. தாய் திருநாடா இந்தியாவிற்காக ஜெபிக்கிறோம். பல மதத்தோடு மொழி பேசுகிறோம், எல்லாரையும் ஆசீர்வதிங்க. அனைத்து தேவனுடைய பிள்ளைகள், ஆலயங்கள், திருச்சபைகள், ஊழியக்காரர்கள், பாஸ்டர்ஸ் எல்லாரையும் ஆசீர்வதிங்க. முக்கியமாக தகப்பனே, நாசரேத் திராட்சைப்பழ தோட்ட ஊழியர்களை நேசிக்கிற, அடைக்கலான் குருவி முதியோர் இல்லத்தை நேசிக்கிற, நாள்தோறும் நம்முடைய நிகழ்ச்சிகளை பார்க்கிற, அறிமுகப்படுத்துகிற, கொடுக்கிற பல நல்ல உள்ளங்கள் உண்டு. அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. இப்பொழுதும் ஆண்டவரே தோத்திரம் ஐயா, ஏசப்பாவுக்கு சோத்திரம் ஐயா. எங்கள் பரம தகப்பனே, அங்கே டாய்லெட் கட்ட இரண்டு லட்சம் ரூபாய் அவசரமாய் தேவைப்படுது, தேவை சந்தியும், மகிமைப்படும். இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்மாவை கர்த்தரை சோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை சோத்திரி, என் ஆத்மாவை கர்த்தரை சோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் ஒரு பொழுதும் மறவாதே. ஆமென். இந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துடைய கிருபையும் பிதாகிய தேவனுடைய அன்பு பரிசுத்த ஆவியுடைய அந்யோன்ய ஐக்கியமில்லாத பிரசன்னம் உங்கள் அனைவரோடும் என்றைக்கு சதா காலங்களிலும் நிலைத்திருப்பதாக. அல்லேலூயா, அல்லேலூயா. God bless you.